தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் 1 கோடி உறுப்பினர்களை 2 மாதத்திற்குள்ளாக இணைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கான பணிகளிலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் annamalai அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்றிருந்தாலும் கூட அவர் உத்தரவாதம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த 1 கோடி உறுப்பினர்களை இணைத்து முடிக்க வேண்டும் என்பதிலே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் நாங்கள் உறுதியோடு இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அனைத்து நிகழ்ச்சிகளும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், திருமண கூட்டங்கள், எந்த கூட்டங்களும் நடத்தக்கூடாது 2 மாதத்திற்கு. முழுவதுமாக உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று திட்டமிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் எல்லாம் இன்றைக்கு சுற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். கிராமங்களிலே சென்று மக்களை சந்திப்பது, வீடு வீடாக சென்று பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்ப்பது, சின்ன சின்ன கூட்டங்கள் நடத்தி அங்கே உறுப்பினர் சேர்க்கையை வேகப்படுத்துவது என்று சொல்லக்கூடிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய பணி இருந்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக அடுத்த மாதத்திற்குள்ளாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்காக இருக்கக்கூடிய 1 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை அடைவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய அளவில் மத வேறுபாடு இல்லாமல், சமுதாய வேறுபாடு இல்லாமல் அனைத்து கட்சியைச் சேர்ந்தவர்களும் கூட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டிருக்கக்கூடியதை நாங்கள் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வீடு வீடாக செல்கின்ற பொழுது பல்வேறு கட்சிகள் இருக்கக்கூடிய மக்கள் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொள்கின்றார்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்களுக்கு இன்றைக்கு சுற்றுப்பயணத்தை முடித்திருக்கிறேன். 15 மாவட்டங்களிலே 14 மாவட்டங்களுக்கு நான் வீடு வீடாக சென்று புதிய உறுப்பினர்களை இணைத்திருக்கின்றேன். ஒரு இடத்திலே கூட எந்த ஒரு கட்சியினுடைய நிர்வாகியோ தொண்டரோ எங்களிடம் வாக்குவாதம் செய்யவில்லை. பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு அனைவரும் வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஆனால் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலர் வந்து அர்ஜுன் அதை வந்து திருமாவளவன் வந்து துணை முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கருத்தை வச்சிருக்காரு.
அர்ஜுன் யாதவ் திருமாவளவன் வந்து துணை முதல்வர் ஆகணும்னு
ஆனால் வந்து திமுக ஆர் அதை பொதுச் செயலாளர் வந்து அதுக்கு வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
ஆ ராசா
அதை பற்றி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்றாரு.
அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறாரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கொள்கை ரீதியான சில வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, நீங்கள் உதாரணத்திற்கு பார்த்தோம் என்று சொன்னால் 2 தினங்களுக்கு முன்பு நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கூட மயிலாடுதுறை பகுதியிலிருந்து வருகின்ற எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய வாகனங்கள், நிர்வாகிகள் எல்லாம் விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் அடித்து உடைத்திருக்கின்றார்கள். அதற்கான வீடியோக்கள் தற்பொழுது எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் எதிரியாக பார்க்கின்ற பொழுதும் கூட திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் அமைச்சர் கொடுக்க வேண்டும் என்ற அவர்களுடைய கோரிக்கையில நியாயம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் சொன்னதில் ஆதவ அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடியதை பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக அவருடைய பேட்டி அமைந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஒரு சில வருடங்களுக்கு முன்பு சினிமா துறையிலே நடித்துக் கொண்டிருந்த ஒருவர் துணை முதலமைச்சராக வேண்டும் என்று அந்த கட்சி விரும்புகின்ற பொழுது, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் விரும்புகின்ற பொழுது, அந்த முதலமைச்சர் கூட விரும்புகின்ற பொழுது, ஏன் 30 ஆண்டு 40 ஆண்டு காலமாக ஒரு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, பல தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவருடைய கேள்வி என்பது 100க்கு 100 நியாயமான கேள்வி. சமூக நீதியை நிலைநாட்டுவோம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய கட்சி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக திருமாவளவன் போன்றவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பதில் எந்த தவறும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
இவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் அறிவிக்க போற மாதிரி சொல்லிக்கிறாங்க.
ரெண்டு துணை முதலமைச்சராக போடட்டுமே, ஒன்னு உதயநிதி ஸ்டாலினையும் போடட்டும், இன்னொரு துணை முதலமைச்சரா திருமாவளவனையும் போடட்டுமே. எத்தனையோ மாநிலங்களில் நம்ம பார்த்திருக்கோமே, இரண்டு துணை முதலமைச்சர்களை போட்டிருக்காங்க. அதனால அவர் கொடுக்கறத நிறுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லல. அவர் அவருடைய பையனை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவருடைய கட்சியில வருங்காலத்தில் அவருடைய பையனுக்கு எந்த பிரச்சனைகளும் வந்துடக்கூடாது, ரொம்ப சீனியர் நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, நாளைக்கு ஏதாவது அவருடைய பையனுக்கு இடையூறு ஏற்பட்டுறக்கூடாது பையனுடைய வளர்ச்சியில் அப்படிங்கிறதுல முதலமைச்சர் கவனமா இருக்காரு. அதனால அதுல ஒண்ணும் நம்ம வேண்டாம்னு சொல்லல, மறுக்கல. அவர் யாரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரோ அதை கொண்டு வரதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க அவங்களுடைய அரசாங்கத்தை. அதே நேரத்தில் சமூக நீதியை நிலைநாட்டுறோம்னு சொல்லக்கூடிய இந்த கட்சி ஏன் இரண்டு துணை முதலமைச்சர்கள் அப்படின்னு அறிவிச்சு திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கக்கூடாது? அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகுது? பண்ணலாமே. கண்டிப்பா அதை பண்ணாதான் திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய கட்சியா இருக்குமோ தவிர, இல்லைன்னா இப்ப எங்களுடைய கட்சி எத்தனையோ மாநிலங்கள்லையும் சரி, இன்னைக்கு அகில இந்திய அளவிலும் சரி, எங்களுடைய கட்சி இன்னைக்கு மெஜாரிட்டியை பெறல, கூட்டணியில மந்திரி சபையில பல பேர் கொடுத்திருக்கோம்னு நினைக்கிறாங்க சில பேர். கடந்த முறை நாங்க முழு மெஜாரிட்டி வந்த பொழுது கூட எங்களோட தேர்தல் இன்னும் மத்தியில போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பல பேருக்கு அமைச்சர்களுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கோம், கூட்டணியில சேர்த்து இருக்கிறோம் மத்தியில. அந்த மாதிரி பல மாநிலங்கள் ஆட்சி நடக்குது. நாங்க வெற்றி பெற்றா கூட, தனி மெஜாரிட்டியில நாங்க வெற்றி பெற்றா கூட, எங்களை நம்பி எங்களோட கூட்டணி வச்ச பல கட்சிகளுக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்திருக்கோம். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்கள நம்பி தொடர்ந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது.